Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா காளான் பிரியாணிங்க. சிக்கன் பிரியாணி போலவே அருமையாக நான் செஞ்சுருக்கேன். காளான் பிரியாணி விரத டைம்லோ இல்லை கோயில் போகிற டைம்லேயோ இந்த மாதிரி பிரியாணியை செஞ்சு மனசை ஆற்றிக்குவாங்க மக்கள். இது உண்மைதாங்க. மட்டன் சிக்கன் சாப்பிடாத நேரத்தில் இது ஆபத் பாந்தவனா இது நம்மளை நமக்கு உதவி பண்ணும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரிசி ஊறிட்டுருக்குதுங்க. வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் சோம்போடு அரைச்சி வச்சுருக்கிறேன். ஆயில் ஊற்றியாச்சுங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா டீப் ஃப்ரை ஆகணுங்க. அதில் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் வெங்காயமாக கலந்த இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டேங்க. கொஞ்சம் வெங்காயம் கலக்கும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் அது போட்டிருக்கேன். வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, பட்டை லவங்கம் சோம்பு, அப்புறம் தக்காளியும் போட்டாச்சு. கொத்தமல்லி தழை போட்டுட்டேங்க. ஏன்னா உங்களுக்கு அது நான் காட்ட முடியலை. அதுவும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. கொத்தமல்லி போடலன்னா நல்லாவே இருக்காதுங்க. அது கொத்தமல்லி இல்லாட்டி புதினா ரெண்டுமே போடலாம், இல்லாட்டி ஒன்று அது ஏதாவது போடலாம். இப்போ தக்காளி வதங்கின பிறகு நான் கட் பண்ணி வச்ச காளானை இதில் சேர்த்திட்டேன். நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு அதன் பிறகு இதுக்கு தேவையானது மிளகாத்தூள், மல்லித்தூள். ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப பெரிய வேலையே கிடையாது. சிம்பிளாக பேச்சுலர்ஸ் கூட செஞ்சுக்கலாம். மஞ்சள் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. அதுலேயே தண்ணி பாருங்கள் வருது. காளான் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சாலும் அதுலேருந்து தண்ணி வருது. அப்போது நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி தான் தண்ணி ஊற்றணும். இப்போ அரிசி போட்டாச்சு. நான் சாப்பாட்டு அரிசி தாங்க போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அரிசி போட்டுக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணியாக உங்களுக்கு நீங்கள் எப்படி சாதம் செய்யும்போது எத்தனை டம்ளர் தண்ணி ஊற்றுறீங்களோ அத்தனை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க போதும். எக்ஸ்ட்ராலாம் ஊற்றாதீங்க, கம்மியாகவும் ஊற்றாதீங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே நான் எலுமிச்சப்பழம் பிழிஞ்சிக்கிட்டேன். நெய் ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிட்டேன். 2 ஸ்பூன் தான் போட்டுட்டேன், அது உங்களுக்கு காட்ட முடியல. அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா கடைசியாக போட்டுக்கணுங்க. கால் டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக தான் கரம் மசாலா போட்டிருக்கேன், ரொம்ப அதிகமாக தேவையில்லை. அவ்வளோதாங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி மூடி வச்சிட வேண்டியதாங்க. சிம்பிளான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது பெங்களூரில் ஒரு இடத்துல வந்து இந்த காளான் பிரியாணிக்காக க்யூவில் நிற்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு நாளைக்கு 1000 பேர் வந்து சாப்பிட்ற மாதிரி நான் ஒரு தடவை கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு இது ஃபேமஸான ஒரு காளான் பிரியாணி தான். எங்கள் ஊர் டேஸ்ட்டு போலவே நான் இதை செஞ்சு காட்டியிருக்கிறேன். Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.